Praise Lord. இந்த நாளுக்காக நன்றி. இந்த காலைவேளை கொடுத்த தேவாதி தேவன் நம் கர்த்தாதி கர்த்தர் நம் ராஜாதி ராஜாவுக்கு கோடி நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுப்போம். இந்த ஒன்பது மாதம் நம்மளை கண்மணி போல் பாதுகாத்து வழிநடத்தி தப்பி வைத்து கனப்படுத்தின எல்லா தீங்குக்கு விலக்கி பாதுகாத்த தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். முதலாவதாக தேவனுடைய ஒவ்வொரு காரியங்கள் செய்ததை நினைத்து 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 நன்றி செலுத்துவோம். இந்த வான மண்டலத்தில் இந்த நேரத்தில் கூட அவன் உற்று நோக்கி இந்த காலை வேளையில் கவனித்து கொண்டிருக்கிற எல்லா பொல்லாத சத்துருக்கிரியைகளையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால முறியடிப்போம். கர்த்தர் இந்த காலை வேளையில் உங்களோடும் என்னோட கூட பேசுவார். ஆண்டவர் அந்த வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் ஆவியானவர் பேசுகிறார். இதோ வாசப்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோட போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான். ஆமேன். இதிலிருந்து கர்த்தர் நம்மளுக்கு என்ன சொல்கிறார்? இந்த மாதத்துல கர்த்தரோட சமூகத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கதவை தட்டுங்கள். ஏசப்பா என் கூட பேசுங்க, ஏசப்பா என்னை கற்றுக் கொடுங்க, ஏசப்பா என்னை வழி நடத்துங்க, ஏசப்பா நீங்கள் தான் என் கூட பேசணும், உங்கள் சத்தத்தை நான் கேட்கணும். உலக சத்தங்கள், உலக மனித சத்தங்களோ மனிதர்கள் பேசுகிற வார்த்தைகளோ என் காதில் விழுகக்கூடாது டாடி. இந்த மாதத்தில் நீங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லி அவரை தட்டுங்க. அவர் வாசப்படியில் நின்று கொண்டே இருப்பார். என் மகள் என் மகன் எப்போ கூப்பிடுவார் என்று சொல்லி கொண்டிருக்கார். இந்த காலை வேளையில் இந்த மாதத்தில் இந்த பத்தாம் மாதத்தில் முதலாம் தேதியில கர்த்தரை நோக்கி நீங்க கூப்பிடுங்க. ஏசப்பா நான் உங்க சத்தத்தை கேட்கிறேன் டாடி, நீங்க வாங்க டாடின்னு சொல்லி அவரோட சத்தத்தை கேட்க பழகுங்க. தயவு செய்து அவர் சொல்லுகிறார் பாருங்க, இதோ வாசப்படியில் நின்று தட்டுகிறேன், ஒருவரும் என் சத்தத்தை கேட்கல, யாரும் கதவு திறக்கவே இல்லைன்னு சொல்றாரு. நம்ம கனநித்திரைகள், நம்ம தூக்கத்தின் ஆவி எல்லாவற்றையும் எடுத்து போட்டு இந்த மாதத்தில் முதல் மாதத்திலிருந்து மு ஒன்றாம் தேதி தொடக்கம் மீதம் இருக்கிற அந்த மாதம் முடிக்கிற வரைக்கும் கர்த்தரோட பெரிதான கிருபையும் அவர் சமூகத்தில் உட்கார்ந்து அப்படியே அந்த ஒரு பிரசன்ஸுக்குள்ள அந்த மகிமைக்குள்ள நம்ம கடந்து போக தேவன் கிருபை செய்வார். நீங்க கதவை திறந்து விட்டால் அவர் பிரவேசிப்பார். நீங்க திறக்கவில்லைன்னா அவர் எப்படி பிரவேசிக்க முடியும்? ஒரு வீட்டிற்குள்ள ஒரு மனிதன் வருகிறார் என்று சொன்னால் அந்த கதவை தட்டி நீங்க திறந்தாதான், நீங்க இடம் கொடுத்தாதான் அந்த மனிதன் வீட்டுக்குள்ள வர முடியும். இல்லை என்றால் எப்படி வர முடியும்? அது மாதிரிதான் ஏசப்பா உங்களோட இதே கதவை தட்டி கொண்டு இருக்கிறார். நீங்க திறந்து கொடுங்க, ஏசப்பா எனக்குள்ள வாங்க டாடி, நீங்க எனக்குள்ள வந்து பிரவேசிங்க ஏசப்பான்னு சொல்லி நீங்க கூப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா கர்த்தர் வந்து உங்களோட கூட இருந்து உங்களுக்கு அநேக காரியங்களை கற்றுக் கொடுப்பார். போஜனம் பண்ணுவார் என்று சொல்லியிருக்கார். கண்டிப்பாக வார்த்தையினால் உங்களை எடை கட்டுவார். உங்களை அப்படியே அந்த அன்பின் கயிற்றினால் இழுத்து கட்டி கொள்வார். இந்த மாதத்துல நீங்க கூப்பிடுங்க. ஏசப்பாவை நோக்கி பாருங்க. மனிதனை நோக்கி பார்க்கல, கர்த்தரை நோக்கி பார்க்கிற முகங்கள் வெக்கப்பட்டு போகாது, அது பிரகாசம் அடையும் சொல்லியிருக்காரு. இந்த மாதத்துல அந்த பிரகாசம் அடைய தேவன் கிருபை செய்வாருங்க. கர்த்தர் உங்களோட இடை கட்டுவார், உங்கள் தேவைகள் எல்லாம் சந்திப்பார். இந்த மாதம் முடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு அவர் பெரிய அற்புதத்தை உண்டாக்கி கொடுப்பார். தேவனை நோக்கி நீங்க அமர்ந்துருங்க, தேவ பாதத்துல அமர்ந்துருங்க, தேவன் சத்தத்தை கேட்க பழகுங்க. தேவனோட நீர் நீங்கள் கூப்பிடும்போது அவர் வந்து உங்களுக்கு போஜனம் பண்ண தேவன் வழி திறந்து கொடுப்பா. ஏசப்பா, இந்த காலை வேளையில கூட தகப்பனே அருமையான சகோதர சகோதரிகள் இப்போ அந்த ஒம்பது மாதங்களில் தகப்பனே ராஜா என்னென்ன காரியங்கள் நடக்கவில்லை என்று நினைத்து கொண்டு இருக்காங்களோ அந்த காரியங்களை அந்த பத்தாம் மாதத்தில் பிரவேசிக்க நீங்கள் கிருபை செய்வதற்காக உமக்கு நன்றி சொல்லி ஸ்தோத்திரிக்கிறோம் டாடி. உங்களுடைய கிருபை டாடி ஒவ்வொருத்தரையும் சூழ்ந்து கொள்ளட்டும். உங்கள் கிருபை ஒவ்வொருத்தரையும் பாதுகாக்கட்டும். உங்கள் கிருபை வழி நடத்தட்டும் டாடி. குடும்பங்களை வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க தகப்பனே. ஒருத்தர் தொடாத அளவுக்கு நீர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. தேவைகள் சந்திக்கப்படுற கடன் இல்லாத வாழ்க்கை வாழ கிருபை செய்யுங்க தகப்பனே. எல்லா கடனையும் அடைத்து தீர்க்க நீங்க ஒரு வழியை திறந்து கொடுங்க தகப்பனே. அப்பா, ஒரு வீட்டிற்குள்ள ஒரு கதவை தட்டும்போது திறக்கப்பட்டால் எத்தனை நன்மைகள் நடக்கும் என்று அவங்களை அறிந்து கொள்ள நீங்க இந்த மாதத்துல கிருபை செய்வதற்காக நன்றி சொல்லி ஸ்தோத்திரிக்கிறோம். எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தேன் தேவாதி தேவனின் கர்த்தாதி கர்த்தரின் ராஜாதி ராஜாவுக்கு துதியும் கனமும் மகிமை செலுத்துகிறோம். நாங்கள் சிறுகணும், நீங்க பெருகணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.